அடுத்து ஜோதிட கலை. நான் உன்னை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன். சூரியன் புதன் இணைவு மேக்சிமம் அறுபது பர்சன்டேஜ் பேருக்கு இந்த இணைவு இருக்கும். ஏன்னா இது முக்கூட்டு கிரகம், இந்த ரெண்டும் பிரிஞ்சு போகவே போகாது. அதனால நூற்றுல அறுபது பர்சன்டேஜ் பேருக்கு சூரியன் புதன் ஜாதகத்தில் கம்பல்சரி இருக்கும். இவங்களுக்கெல்லாம் jothidam வருமா அப்படின்னு கேட்டால் jothidam வரும்னு சொல்லிட முடியாது. இவங்க கூட வாக்குஸ்தானம் நல்லா இருக்கணும், குரு நல்லா இருக்கணும், செவ்வாய் நல்லா இருக்கணும். இது இருந்துச்சு அப்படின்னா ஜோதிடத்தை தொழிலா பண்ணலாம். இல்லையா இந்த ஜோதிடத்தை பற்றின ஆர்வம் இருக்கும், நீங்க படிப்பீங்க, ஆனா இதை வச்சு உங்களால பணம் சம்பாதிக்க முடியாது. நீங்க எல்லாத்துலேயும் ஒரு விஷயத்தை தெளிவா நோட் பண்ணுனா, ஒரு ஒரு துறையை சார்ந்த அறிவு எங்கிடம் இருக்குதுங்கிறத தாண்டி அதை பணமா கன்வெர்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். எனக்கு நல்ல அறிவுங்க, பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கிறேங்க, என்ன பிரயோஜனம் அந்த அறிவுனால? அப்ப பிரயோஜனமே இல்லை. இதுதான் முக்கியம். இந்த ரெண்டு அமைப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு அறிந்து கொள்வதில் ஆர்வம் இருக்கும். இதை பணமா கன்வெர்ட் பண்றதுக்கு உங்களுக்கு குருவும் செவ்வாயும் தேவை. சில பேர் ஜோதிடர்கள்லயே எதிர்காலம் பற்றி சொல்றதுல சில பேருக்கு அதீத அறிவு இருக்கும். சில பேருக்கு வந்து பாஸ்டன்ஸை சொல்றதுலயே அதீத அறிவு இருக்கும். இது உண்மைதான். நான் பார்த்தீங்க அப்படின்னா உங்க பாஸ்டன்ஸையுமே சொல்லுவேன், எதிர்காலத்தையும் சொல்றேன் கொஞ்சம் கொஞ்சம். சில பேருக்கு ஆனால் இது தனி திறமையாவே இருக்கும். சில பேரால பாஸ்டன்ஸை சொல்ல முடியாது, சில பேரால எதிர்காலத்தை சொல்ல முடியாது. ஏதோ ஒன்று தான் உங்களுக்கு click ஆகும். குரு சனி இது பார்வை இருக்குது, இது கூட செவ்வாய் சேர்க்கையும் இருக்குது அப்படின்னா உங்களால எதிர்காலத்தை ப்ரிடிக்ட் பண்ண முடியும். இதுக்கு நீங்க படிக்கணுங்கிற அவசியமே இல்லை. உங்களுக்குள்ளேயே ஒரு உள்ளூர சிந்தனை இது சொல்லும், இப்படி போகாதா, இப்படி போனா பின்னாடி தப்பு நடந்துடும். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அசிரீரி தான் உங்களை வழிநடத்தினதாகவே இருக்கும். இந்த மாதிரி தான் எனக்கு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அச்சடிக்கிற இயந்திரம், இதுல எது எதெல்லாம் வரும் அப்படின்னா ப்ரெஸ்ஸு, மீடியாவும் வந்துடும், ரெண்டாவது நாளிதழ் நியூஸ் பேப்பரும் வந்துடும். ஈவன் நீங்கள் நோட்டீஸு, அந்த நோட்டீஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த வேலை சில பேர் சரியாக செய்வாங்க, அந்த வேலை. அதுக்கப்புறம் புக்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் எல்லாம் வச்சு சில பேர் சேல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மேகசின் கடை போடுறது. இப்போ ஈரோட்டில் புத்தக திருவிழா நடந்துச்சு, இதில் இந்த மாதிரி ஸ்டால் போட்டு புக்கை சேல் பண்ணுறது, இந்த வீடு வீடுக்கு கொண்டு போய் புக்கை விற்கிறது, இந்த மாதிரி. இது எப்படி வந்துச்சு அப்படின்னா இந்த புக்கு அப்படிங்கிறது வந்து புதன், அதை வியாபாரம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து செவ்வாய், அதை கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் நான் சேர்த்தேன் அப்படிங்கிறது வந்து சனி. அப்ப புதனும் சனியும் சேர்க்கை இருக்குது, இதை செவ்வாய் பார்க்குது, இல்லைன்னா செவ்வாய் சனியை புதன் பார்க்குது. இவங்க மூணு பேருமே ஒரே வீட்டில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி காம்பினேஷன்ல இருக்கீங்கன்னா நீங்க அச்சடிக்கிற இயந்திரம், ப்ரெஸ்ஸு, இந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்க வேலை செய்யலாம். இதுக்கும் இதுக்கும் ஒன்னே ஒண்ணுதான் வித்தியாசம், அது குரு. என்னன்னா அதே புதன் புத்தகம், செவ்வாய் அதை நான் வியாபாரம் பண்ணேன், சனி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தேன். என்ன ஆச்சுன்னா புத்தகங்கள் பிரசுரித்தல், அதாவது என்னன்னா அப்படின்னா இந்த கை கைப்பிரதிகள் இந்த மாதிரிலாம் நிறைய டெலிவரி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி டெலிவரி பண்றதுல நிறைய பணம் சம்பாதிக்கலாம்.
நியூஸ் பேப்பரே நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் முப்பது பைசா அப்படின்னா ஒரு நாளைக்கு நியூஸ் பேப்பர் போடுறவங்க ஒரே டைமில் முந்நூறுரூவா சம்பாதிச்சிடலாம். ஓகேங்களா? இது பெரிய வருமானம் அவங்களுக்கு. அதே மாதிரி நோட்டீஸ் ஒட்டுறது, இதுலுமே அவங்களுக்கு ஒரே நாளில் நல்ல வருமானம். ஆட்டோவில் வச்சு விளம்பரம் பண்ணிட்டு போகலாம், அதுல நோட்டீஸுக்கு வந்து நல்ல வருமானம் கிடைக்கும். அப்போ இந்த ப்ரெஸ் இந்த அச்சடிச்சதுக்கு அப்புறம் இந்த கிரகத்துக்கூட குரு சேர்ந்துருச்சு அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் உண்மையாலுமே ஜாக்பாட். இந்த நோட்டீஸ் அடிக்கிறது, இந்த கைப்பிரதிகள் கொடுக்கறது, இது எல்லாமே பயங்கரமான லாபம் தரக்கூடிய. ஏன்னா அடிச்சா ஐயாயிரம் பத்தாயிரம் தான் அடிப்பாங்க. ஒரு ரூபா கிடைச்சாலும் நீங்க நினைச்சு பாருங்க, இந்த மாதிரி மாசத்துக்கு இருபது ஆர்டர் கிடைச்சா நீங்க என்ன காசுன்னு கணக்கு போட்டு பாருங்க, நல்ல சம்பளம் கிடைக்கும். அதனால இந்த காம்பினேஷன்ல இருக்கிறவங்க நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். குரு சனி hotel business, sweet stall business. எப்படி குருவை இது கூட கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், குரு அப்படிங்கிறவர் பேச்சுக்கான கிரகம். பேச்சு அப்படின்னா வாய், வாயை நம்பி ஒரு பிஸ்னஸ் இருக்குன்னா அது ஹோட்டல். ரெண்டாவது குருவுக்கான சுவைன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஸ்வீட்டு. ரெண்டாவது இந்த இடத்துல சனி என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி தான் வியாபாரம் பண்றாரு. நான் ஹோட்டல் சாப்பாடெல்லாம் சமைச்சிட்டேன், இப்போ இதை கஸ்டமர் வரணும், அதை சனி ஈர்த்து கொடுப்பார், உடனே நான் சேல் பண்ணிடுவேன். நான் ஸ்வீட் ஸ்டால் வச்சிருக்கேன், நான் ஸ்வீட்டெல்லாம் தயார் பண்ணிட்டேன், இப்போ அது மக்கள் கூட்டம் வரணும், ஈ வைக்கிற மாதிரி மொச்சு எல்லா ஸ்வீட்டையும் வாங்கிட்டாங்க. அப்போ நான் ஹோட்டல் நடத்துகிறேன், ஸ்வீட் ஸ்டால் நடத்துகிறேன் அப்படின்னா ஈவன் நீங்கள் பேக்கரி கூட, இது கூட சந்திரனை மட்டும், ஏன்னா டீங்கிறது வந்து எனது லிக்விட் ஃபார்ம், அப்போ சந்திரனை கூட சேர்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பேக்கரி வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வியாபாரம் அமோகமாக ஓடும். ஷேர் மார்க்கெட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஷேர் மார்க்கெட்டில் நாலேஜபிள் பர்சனை வச்சு நீங்கள் மூவ் பண்ணி நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் ஜாதக அமைப்பில் புதன், செவ்வாய், சனி, குருவுமே இருக்கணும். ஏன் இந்த குரு வந்து பணம்னு போட்டிருக்கோம்னா, குருங்கிறது பணம். அந்த பணத்தை நீங்கள் எந்த வழியில சம்பாதிக்கிறீங்கன்னா ஷேர் மார்க்கெட் மூலியமா சம்பாதிக்கிறீங்க. ஷேர் மார்க்கெட்டுக்கு உங்களுக்கு என்ன கிரகம் அப்படின்னா செவ்வாய், சனி, இந்த ரெண்டும் இருக்கணும். இதை கூட புதனுடைய ஒத்துழைப்பு வேணும். அப்பதான் இந்த ஷேரை வந்து கரெக்டாக கணிக்க முடியும். கரெக்டாக கணிச்சா மட்டும்தான் இந்த குருவாகிய பணம் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த நாலும் காம்பினேஷன்ல உங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு கரெக்டான மென்டாரா பிடிச்சிங்க அப்படின்னா மாதம் தோறும் உங்களுக்கு பத்து லட்சம் குறையாம நீங்க ஷேர் மார்க்கெட்லயே சம்பாதிக்க முடியும். இந்த இணைவுகளோட உங்களுக்கு ராகு உங்க ஜாதகத்துல நல்ல பொசிஷன்ல இருக்காருன்னா you are a millionaire and billionaire. Share மார்க்கெட்ல நீங்க வாழ்நாள் முழுக்க சம்பாதிக்கலாம், நஷ்டமே ஆகாது. இது மட்டும் இல்லை, எம்எல்எம்னு உங்களால சம்பாதிக்க முடியும். கிரிப்டோ கரன்சி இது எல்லாத்துக்குமே ராகுவை கூட சேர்த்துக்கிட்டீங்கன்னா இது எல்லாமே உங்களால சமாளிச்சிடலாம். கட்டிடங்களை கட்டுதல். இப்போ இந்த கட்டடம்னு இருக்கு இல்லையா, இது வந்து என்னோட அசட்டு. அசட்டை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து சுக்கிரன். இந்த கட்டடம் எங்க கட்ட போறேன்? நிலத்து மேல கட்ட போறேன். மண்ணை கொண்டு தான் கட்டவும் போறேன். அப்ப நிலத்தைக்கான கிரகம் தான் செவ்வாய். ரெண்டாவது, நான் கட்டுறேன் அப்படின்னா நான் யாரு? நான் கட்டுறேன், நான் வாங்கல, நான் ஓனர் இல்லை, நான் கட்டுறேன் அப்படின்னா நான் லேபர். அப்ப லேபர் அப்படின்னா நான் யாரு? சனி. நான் முதலாளி இன்னும் ஆகலை, இதை நான் கட்டிடுவேன், யாராவது ஒருத்தர்கிட்ட இதை நான் வித்துருவேன். சனி அப்படின்னாலே என்னதான்? விற்கிறது தான். அப்ப நான் கட்ட போறேன், இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் தான் இந்த வீடு. இந்த வீடு அழகான வீடு, அழகான காரு, எல்லாமே அழகு சார்ந்த அசட்டு எல்லாமே சுக்கிரன். அப்ப இந்த மூணு காம்பினேஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கட்டிடங்களை கட்டுனீங்க அப்படின்னா அந்த கட்டடம் உண்மையாலுமே அழகா இருக்கும். அந்த கட்டிடம் சீக்கிரமா சேல் ஆயிரும். இது மூணு மாசமா யாருமே வாங்கலீங்க அப்படிங்கிற பேச்சுக்கு இங்க இடம் இல்லை. நீங்க இந்த காம்பினேஷன்ல இருக்கிற ஒரு வீடு கட்டினாருன்னா உடனே வித்துரும். கட்ட கட்டவே அட்வான்ஸ் புக்கிங், உடனே குடி வந்துருவாங்க, அவ்வளவுதான். ஸோ இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்க எந்த பிஸ்னஸ் பண்ணுங்க, சூப்பரா வருவீங்க.